முழு பூசணிக்காயை சோற்றில் மறைத்த கதை தெரியுமா உங்களுக்கு? ஒரு ஊரில் வாழ்ந்து வந்த மிகப்பெரிய பணக்காரர் ஒருவர் பூசணிக்காய் மேலுள்ள ஆசையில் பக்கத்து வீட்டில் விளைந்த பூசணிக்காயை திருடி விடுகிறார். இது ஊரார் அனைவரும் அறிய அவர் பேர் பூசணிக்காய் திருடன் என்று மாறிப்போனது. அவர் வீட்டு பேரே பூசணி திருடர் வீடு என்று மாறிப்போனது. பல தலைமுறைகள் கழிந்தும் பெயர் மாறவில்லை. இப்பொழுது அந்த வீட்டில் அவர் பேரன் வாழ்ந்து வருகிறார். அவர் காது படவும் பூசணிக்காய் திருடர் வீட்டை தாண்டி சென்றால் அந்த கோவில் வரும் என்பது போல் விலாசம் கொடுத்தனர். இதை கேட்ட அந்த பேரன், பணக்காரர் தாத்தா தெரியாமல் செய்த தவறுக்காக நாம் ஏன் திருடர் பட்டத்தோடு வாழ வேண்டும் என்று எண்ணி ஒரு ஞானியை நாடி சென்றார். அவரிடம் நடந்ததை கூறினார். இதை கேட்ட ஞானி, உன் வீட்டில் தினம் 100 பேருக்கு சாப்பாடு போடு என்று சொல்லி அனுப்ப அவரும் போட ஆரம்பித்தார். ஒரு வாரத்தில் அவர் காது பட கேட்டார், அந்த தச்சர் வீடு எங்கு உள்ளது என்று கேட்க ஒருவர் கூறினார், அங்கே ஒரு சோறு போடுற ஐயா வீடு உள்ளது, அதிலிருந்து மூன்றாவது வீடு என்று விலாசம் கூறினார். மிகவும் மகிழ்ச்சியுடன் திரும்பினார். பூசணிக்காய் திருடியதை சோறு போட்டு நல்ல பெயர் வாங்கி மறைத்தார். நீதி: செய்த தவறை மறைத்தல் அல்ல இது. நல்லதை செய், தவறு தானாக மறையும் என்பதே.